Good morning friends. எல்லா பகுதியிலையுமே தமிழ்நாடு முழுவதும் மழை பெய்துட்ருக்கு. நாம் நம்ம ரோஜா செடியை கொஞ்சம் பாதுகாப்பாக பார்க்க வேண்டியிருக்கு. இந்த மழையில் நேரடியாக உங்கள் ரோஜா செடி இருந்தால் கண்டிப்பாக அதை இடம் மாற்றிடுங்க. அதிக மழையில் ரோஜா செடிகள் இருக்கும் பொழுது வேரழுகல் வர வாய்ப்புண்டு. பெரிய செடியாக இருந்தால் தாங்கிக்கும், கொஞ்சம் சிறிய செடியாக இருந்தால் தாங்காது, வேரழுகல் வந்துடும். அதனால் நீங்கள் உடனடியாக இடம் மாற்றிடுங்க. ஆனாலுமே மழையினால் நமக்கு ஒரு நல்ல பயன் என்னென்னா, இப்படி அழகான துளிர்கள். மற்ற காலங்களில் இப்படி ஒரு துளிர்களை நாம் பார்க்குறது கஷ்டம். இந்த சீசனில் இப்படி தொடர் மழையில் தான் நமக்கு இப்படியான ஒரு செந்தளிர்கள் வர ஆரம்பிக்கும். ஏற்கனவே நம்ம கொடுத்த உரத்தாலையும் மழையில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு வளமான சத்துக்களாலையும் இந்த துளிர்கள் வர ஆரம்பிச்சிரும். இப்படி வந்த துளிர்கள் கருகவோ அல்லது காய்ந்து போகவோ விடாமல் நம்ம பார்த்துக்கணும். தொடர் மழை பெய்யும் பொழுது இடையில் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் மழை இல்லாத நேரத்தில் ஃபங்கிசைட் தெளிச்சிருங்க. சாஃப் ஃபங்கிசைடை 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் கலந்து தெளித்து விட்டிங்கன்னா இந்த மழையினால் செடிகளில் ஏற்படுற பாதிப்புகள் தடுக்கப்படும். வேருக்கும் கொஞ்சம் லைட்டாக கொடுத்துருங்க. மழை நீர் இருக்கிறதுனால நம்ம அதிகம் ஊற்ற முடியாது. ஸ்ப்ரே பண்ணும்போதே தண்டு பகுதியில் கொஞ்சம் தெளிச்சிருங்க, அதுவே போதுமானது. அதன் பிறகு மழை பெய்து முடிந்த பிறகு நீங்கள் கண்டிப்பாக ஒரு பூச்சி விரட்டி தெளிச்சிடணும். அப்போ தான் இந்த தளிர்களை நாம் அழகாக காப்பாற்றி கொண்டு வர முடியும். மற்ற செடிகளை விட ரோஜா செடிகளுக்கு மட்டும் இந்த மழை காலத்தில் நாம் கொஞ்சம் கூடுதலான கவனிப்பு கொடுக்க வேண்டியிருக்கு. அப்போ தாங்க நமக்கு இவ்வளோ அழகான வித்தியாசமான நிறங்களில் நமக்கு பூக்கள் கிடச்சிரும். ஒரே மாதிரியான ரோஜா செடிகள் வாங்காமல் இப்படி பல வகைகளில் நீங்கள் வாங்கி வளர்த்து சந்தோஷப்படலாம். நாம் இன்றைக்கி இந்த மழைக்காலத்தில் ஒரு உரம் கொடுக்கலாங்க. நான் ஒவ்வொரு வருடமுமே தொடர் மழை நாட்களில் மட்டும் கொடுக்கக்கூடிய உரத்தை தான் இந்த நாட்களில் கொடுக்க போகிறோம். மழை நீரில் இருக்கக்கூடிய சத்துக்களும் நாம் கொடுக்கக்கூடிய உரமும் சேர்ந்து செடிக்கு போகும்பொழுது இந்த மழை நாட்களில் ஒரு குளிர்ச்சியான சூழ்நிலை ஏற்பட்டு இப்போ நாம் பார்க்குற மாதிரியாக நல்ல ஒரு தளிர்களும் செழிப்பான ஒரு வளர்ச்சியும் நமக்கு கிடைக்கும். இன்றைக்கு வாங்க நம்ம என்ன உரம் கொடுக்க போகிறோம்னு பார்க்கலாம். இந்த உரம் ஸ்லோ ரிலீஸ் ஃபெர்டிலைசர். அதாவது ஒரே நேரத்தில் நேரடியாக வேருக்கு சென்று பலன் கொடுக்காம கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து வேருக்கு சென்று அதிக பாதிப்புகள் எதையும் ஏற்படுத்தாமல் நமக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய உரம். நான் இதை வெயில் காலத்தில் கண்டிப்பாக பயன்படுத்த மாட்டேன்.
இந்த நாட்களில், மழை நாட்களில் மட்டும்தான் நான் இதை உரங்களை பயன்படுத்துவேன். அந்த உரந்தாங்க இன்றைக்கி நாம் கொடுக்க போகிறோம். அதற்கு டிஏபின்னு நீங்கள் கடையில் கேட்டால் கொடுப்பாங்க. இந்த டிஏபியில் டை அமோனியம் பாஸ்பேட்னு சொல்லக்கூடிய பாஸ்பேட் உரம் உங்களுக்கு இருக்குது. இந்த உரத்தை இந்த மழைக்காலத்தில் நாம் ஒவ்வொரு செடிக்கும் ஒரு ஸ்பூன் கொடுத்தா போதுமானது. மற்ற நாட்களில் நாம் ஒரு ஸ்பூன் கொடுக்கவே முடியாது. 10 எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய அந்த உருண்டைகளை நாம் கொடுக்கலாம். அப்படி தான் கொடுக்க முடியும். அது கூட நான் மற்ற நாட்களில் கொடுக்கறதில்ல, மழை நாட்களில் மட்டும்தான் கொடுப்பேன். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் தாராளமாகவே கொடுத்துடலாம். பெரிய செடி, நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். மழையினால் நமக்கு ஒரு நம்பிக்கையாக கொடுக்கலாம். மழை நீரில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கரைஞ்சி போகும் பாருங்கள், ஒரே நேரத்தில் கரைஞ்சிராது. அதனாலே நாம் தாராளமாக நம்பி ஒவ்வொரு செடிக்கும் ஒரு ஸ்பூன் கொடுக்கலாம். நானும் அப்படி தாங்க எல்லா செடிகளுக்கும் ஒரு ஸ்பூன் கொடுத்துட்றேன். இப்படி நீங்கள் பார்க்கக்கூடிய பிரம்ம கமலம் செடிக்கும் இந்த டிஏபியை நான் ஒரு ஸ்பூன் கொடுத்துட்றேன். மற்ற நாட்களில் நான் இதற்கு நீர் உரங்கள் மட்டும்தாங்க கொடுப்போம். இப்போ மழை நாட்களில் நான் இந்த உரத்தை கொடுக்குறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மழையில் டிஏபி கொடுத்து உங்கள் செடிகளை வளமாக்கலாம். மழை நீர் பட பட கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க கரைஞ்சி போகும். அதனால் செடிக்கு எந்த பாதிப்பும் வந்துடாது. மற்ற காலங்களில் இந்த டிஏபியை நம்ம இந்த அளவுக்கு பயன்படுத்த முடியாது. நமக்கு குயிக் ரிசல்ட்டாக உடனே நல்ல செழிப்புக்கள் கிடைக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் முயற்சி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ரோஜா வளர்ப்பில் ஏதாவது தகவல்கள் வேண்டுமானால் கமெண்ட்டில் கேளுங்க. என்னோடய சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் நிறைய வீடியோக்கள் இருக்குது. அதையும் நீங்கள் நேரம் கிடைக்கும்போது பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது வீடியோக்கள் வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் கொடுக்குறேன். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு thank you, thank you to all.